2026 அதாவது அடுத்த வருஷம் சீமான் அமெரிக்காவோட அதிபராக போறாருங்கிறது இப்பவே ஒரு 60% கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா அண்ணனுக்கு அனுதினமும் ஆதரவுங்கிறது கூடிக்கிட்டே போகுது. இன்னைக்கு கூட பாருங்க, தமிழர் முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு தமிழ் தேசிய கட்சி அண்ணனுக்கு ஆதரவா களம் இறங்கி இருக்குது. பிரஸ் மீட்லாம் வச்சு ஒப்பாரி பாட்டெல்லாம் ஒரு மாதிரி பாடி கச்சேரி களை கட்டுற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணி விட்டுருக்குறாங்க. தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை நட்சத்திரம், தமிழினத்தின் கடைசி நம்பிக்கை, இந்த தகுதியெல்லாம் இருக்கிற ஒரே ஆள் இன்னைக்கு தேதிக்கு எங்க அண்ணன் சீமான் தான். அவரை ஆதரிக்கிறத தவிர எங்களுக்கு வேற வழியே தெரியலன்னு அவங்க சீரியஸா comedy பண்ணியிருக்கிறாங்க. கூடவே திராவிடத்தை ஆதரிப்பவர்கள் எல்லாம் தேச துரோகிகள், திமுக காரங்கெல்லாம் தமிழ் விரோதிகள்னு எப்பயும் பாடுற பீத்த பாட்டையும் சேர்ந்து பாடி விட்டுருக்குறாங்க. ஏண்டடே இது என்னடா புது கதையா இருக்குது? யாரா இந்த புது கிரீஸ்டப்பாக்கள்? எதுவும் வழக்கம் போல வருமே லெட்டர் பேடு கட்சிகள், அந்த மாதிரி எதுவும் லெட்டர் பேடு குரூப்புகளா? என்னதான்டா கதைங்கிறீங்களா? உண்மைதான். ஆனா இவங்களுக்கெல்லாம் லெட்டர் பேடு கட்சின்னு அங்கீகாரம் கொடுக்கறதே அதிகபட்சமான அங்கீகாரம் தான். ஏன்னா அங்க லெட்டரும் இல்லை, பேடும் இல்லை, காடும் இல்லை, ஒரு கருமும் இல்லை. அதிகபட்சமா அவங்க கிட்ட இருக்கிறது விசிட்டிங் கார்டுகள் தான். அதுவும் மகா மட்டமான விசிட்டிங் கார்டுகள். அதாவது 1000 கார்டு 500 ரூபா, 2000 கார்டு 900 ரூபாயின்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பா குத்தகைக்கு பேசி அடிக்கப்பட்ட மட்டமான கார்டுகள். அந்த கார்டுகள்ல ஒரு 10 கார்டை எடுத்து அவங்கவுங்க தங்க சோப்புல சொருகிட்டு, ஏ நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சீமான்கிற மெயின் வில்லனை ஆதரிக்கிற சைடு வில்லன்கள் பாடினாங்கல்லாம் அப்படின்னு பிரஸ் மீட்ல சீரியஸாகவே comedy பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் அந்த மூஞ்சிகள்லாம் அப்படியே அண்ணனுக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரியே இருந்தது. அவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடமும் ஆதரிக்க வேண்டிய கட்சியும் நாம் தமிழர் கட்சி தாங்கிற மாதிரி தான் அந்த மொகரக்கட்டைகள்லாம் இருந்ததுன்னா பார்த்துக்குங்களேன். அதாவது கேன பயலை ஆதரிக்கிற கிறுக்கு பயலுக, முக்கா பைத்தியத்தை ஆதரிக்கிற முழு பைத்தியங்கள், அதெல்லாம் எப்படி இருக்கும்? எக்ஸாக்டாக அந்த மொகரக்கட்டைகள்லாம் அப்படித்தான் இருந்ததுன்னா பார்த்துக்குங்களேன். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இவங்களோட ஆதரவையெல்லாம் பெற்று அண்ணன் அடுத்த வருஷம் அமோக வெற்றி பெற்று அதிகபட்சமாக அமெரிக்காவுக்கு அதிபர் ஆகிறாரோ இல்லையோ, ஆஸ்திரேலியாவோட துணை பிரதமராவது ஆயிடுவாரு, அது உறுதி. அந்த அளவுக்கு அண்ணனின் மவுசுங்கிறது அனுதினமும் கூடிக்கொண்டே போகுது. ஸோ தம்பிகளா, இனிமேல் உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் தாண்டா. ஏன்னா அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள்லாம் ஆஸ்திரேலியா சிட்டிசன் ஆக போறீங்க. ஜாலி தான். அடுத்த வருஷத்துலேருந்து ஆஸ்திரேலியன் கங்காரு கறி வறுவல் தான், பென்குயின் ஃப்ரை தான், பென்குயின் 65 தான், ஆஸ்திரேலியன் பீஃப் தான், ஆஸ்திரேலியன் போர்க்கு தான், எறா சொரான்னு அத்தனையும் மேட் இன் ஆஸ்திரேலியா தான். வாழ போறீங்கடா தம்பிகளா, கலக்குங்க. ஏன்னா நொன்ன இந்தியாவை விட்டு வெளியே போறதுக்கு வக்கில்லாம இருந்த நாள்லயே இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கிறாருன்னு வைங்க.
அந்த காலகட்டத்திலேயே இங்கிருந்து அவரு கைப்பட எழுதி கடிதாசி கொடுத்து விட்டு சுவிட்சர்லாந்துல தம்பிகளுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்தாப்புல. பார்த்தா குறைக்கு அடுத்த வருஷம் ஆஸ்திரேலியாவோட துணை பிரதமராக அண்ணன் ஆயிட்டார்னா அப்புறம் சொல்லவா வேணாம், நீங்கள் அத்தனை பேரும் ஆஸ்திரேலியா சிட்டிசன்ஸ் தான் வாழ போறீங்க. அதையெல்லாம் நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி பொறாமையாக இருக்குது. என்ன பண்ணுறது, இன்னைக்கு நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க, நானா கஷ்டப்படுறேன். சீமானுக்கு தம்பியாக இருந்து சித்திரவதைகளை இன்னைக்கு தேதிக்கு அனுபவிக்கிறதும், அண்ணனோட சேட்டைகளுக்கு முட்டு கொடுக்க முடியாம முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிறதும், அந்த கஷ்டத்தை எல்லாம் படுறது நீங்கள் தானே. அப்புறம் அதுக்குண்டான பலனை நீங்கள் தான் அனுபவிக்க முடியும், எனக்கா கிடைக்க போதே. சரி, எப்படி இருந்தாலும் நல்லா இருங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சிக்குள்ள அடுத்த காளியம்மா யாருங்கிற கூந்தல் பிடி சண்டை ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணனே அஞ்சம்மாள்னு ஒரு அம்மாவை கூட்டிட்டு வந்து இந்த அம்மா தான் அடுத்த காளியம்மான்னு தங்கச்சிகள் மத்தியில அறிமுகப்படுத்தி வச்சாரு. ஆனா அதுக்கெல்லாம் தங்கச்சிகள்ட்ட இருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னன்னே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, காலங்காலமாக கட்சியில் இருக்கிறவங்க நாங்கள், திடீர்னு இந்த அம்மா கட்சியில் வந்து சேர்ந்துட்டு கசக்கி போட்டதில் கை வச்சா என்ன அர்த்தம், இதையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு அப்படின்னு அண்ணங்கிட்டயே தங்கச்சிகள்லாம் எகிர்னதா தகவல்கள்லாம் வருது. நொன்னா இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு தேதிக்கு நடக்கிற விஷயங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த காளியம்மாவா வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பனார் தான் வருவாங்கன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த அம்மா பண்ற பர்ஃபார்மன்ஸ் தான் அப்படி ஒரு ஹெவியான பர்ஃபார்மன்ஸா இருக்குது. அந்த அம்மா இப்படி ஹெவியா கொடூரமா வேஷம் கட்டுறதை பார்த்து மற்ற தங்கச்சிகள்லாம் எந்த அளவுக்கு டர்ரானாங்கன்றது வேற விஷயம். ஆனா நொண்ணன் கண்டிப்பா ஹெவியா டர்ரா இருப்பாரு, அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா அந்த அம்மா பண்ற பர்ஃபார்மன்ஸுங்கிறது அப்படியே அந்த அம்மா எடுத்து கொடுக்குதா எரியுதான்னு யாருக்கு தெரியும். அந்த அம்மா குறி வைக்கிறது காளியம்மா போஸ்டிங்கா இல்லை நேரடியாக நொன்னனையே காலி பண்ணிட்டு அந்த போஸ்டிங்கே வந்துடலான்னு குறி வைக்குதா யாருக்கு தெரியும். அந்த அம்மாவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படித்தான் இருக்குது. நொன்ன ஒரு மாதிரி பீதியில தான் இருப்பாரு. இது சம்பந்தமான இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. சித்தப்பனுக்காக சித்தியே அழுகாத போது இந்த அம்மா எதுக்காக அழுகுதுங்கிறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அதுக்கப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அப்பு குட்டின்னு ஒரு நடிகர் ஜீ தமிழ் தமிழா தமிழால ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு சாதி சம்பந்தமான சில கருத்துக்களை அள்ளி தெளிச்சிருக்கிறாரு. அந்த மேட்ரு நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல 4-5 நாளா சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டு இருக்குது. அதை கொஞ்ச நேரம் நாம சுத்திட்டு போயிடுவோம்.
அதான் இருக்கிறாங்க. இது இருக்காம இருக்கணும்னா கண்டிப்பா வந்து நம்ம முதல்ல ஸ்கூல்ல வந்து சாதி சர்டிபிகேட் வாங்குறத வந்து நுப்பாட்டணும் சார். அது இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியும். என்னன்னா அவனுக்கு ஸ்கூல்ல படிக்கும் போதே சின்ன வயசுல நீ இந்த ஜாதி, நீ இந்த ஜாதின்னு உறுத்துறாங்க
இல்ல சார், இல்ல அந்த அந்த ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு காரணம் இருக்கு சார். இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக தான் கொடுக்குறாங்க.
சார்.
அது இல்லாம பண்ண முடியாது.
எவ்வளவு நாள் சார் அதே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
இதுக்கெல்லாம் ஒரு தடவை இல்லை, ஓராயிரம் தடவை இல்லை, 9000 தடவை அறிவுபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் விளக்க வெங்காயங்களை வளைச்சு வளைச்சு சொல்லியாச்சு. ஆனாலும் இந்த அப்பு குட்டிகளும் அம்மு குட்டிகளும் அடங்கின பாடில்ல, தொடர்ச்சியாக இப்படி கேனத்தனமாக பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆனால் இதில் அப்பு குட்டியை கண்ட மேனிக்கு கடிச்சு வைக்க வேண்டிய தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரு ஒரு 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரு நடிகரை அவரை ஒரு டிவி ப்ரோக்ராமில் ஒரு டிவி டிபேட் ஷோவுக்கு ஒரு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்குறாங்க. அவர் அங்கே போய் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் ஒரு 4 பேருக்கு தெரிஞ்ச நடிகருங்கிறதுனாலயே அவருக்கு ஜாதி சிஸ்டத்தை பற்றின ஒரு ஆழமான புரிதல் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்திய சமூகத்தில் ஜாதிங்கிறது எவ்வளவு பெரிய விஷ விதையா இருந்து எவ்வளவு பெரிய கொடூரத்தையெல்லாம் இந்திய மக்கள் மேலே நிகழ்த்தி இருக்குதுங்கிற அந்த ஆழமான புரிதல்லாம் அவருக்கு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஜஸ்ட் அவங்க கூப்பிட்டாங்க, இவர் போய் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்துல அப்புக்குட்டியை ஒரு மாதிரி மன்னிச்சு விட்டுட்டு அவரோட கருத்துக்கள் மேல மட்டும் 4 மிதி இல்லை 40 மிதியை நச்சுன்னு மிதிப்போம். அதாவது ஸ்கூல்ல ஜாதி சர்டிபிகேட் கேட்கறதுனால தான் நம்ம ஊர்ல ஜாதி வாழுது, ஜாதி வளருது. ஜாதி சர்டிபிகேட்டை கிழிச்சிட்டா ஜாதி ஒளிஞ்சிரும். ஜாதி சர்டிபிகேட் இஷ்யூ பண்ற அந்த ஆபீஸையே உடனடியாக இழுத்து மூடிட்டா இந்தியாவில் இனிமேல் ஜாதியே இருக்காது, ஜாதினா என்னன்னு கூட யாருக்கும் தெரியாம போயிடும். அப்படிங்கிறதான் இந்த அப்பு குட்டி அம்மு குட்டி உட்பட இன்னும் நம்ம ஊர்ல இருக்கிற ஏகப்பட்ட குட்டிகளோட கருத்துக்களா இருக்குது. லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இந்த மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கிற ஆட்கள்ங்கிறவங்க நம்ம கூடயே இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது எப்படி இருக்குதுன்னா, இப்போ 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு 2 குழந்தை பிறந்துருது. அதுக்கப்புறமா அவங்க அவங்களுடைய மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை கிழிச்சு எரிஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா அவங்க மேரேஜ்னு ஒன்று நடக்கவே இல்லை, அவங்க அவங்களுக்கு பிறக்கவே இல்லை, கண்ணாலம்னு ஒன்று இல்லாமையே போயிடும். ஜஸ்ட்டு சர்டிஃபிகேட்டை கிழிச்சிட்டா போதும், அவங்களுக்குள்ள நடந்த கண்ணாலம்ங்கிறது இல்லாமையே போயிடும். அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இவங்க சொல்கிறத. ஆக்சுவலாக சர்டிஃபிகேட்டை கிழிச்சாவே நடந்த கல்யாணம் இல்லைன்னு ஆயிரும்னா இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் அதிகமாக கிழிக்கப்படுற சர்டிஃபிகேட்டுங்கிறது மேரேஜ் சர்டிஃபிகேட்டாக தான் இருக்கும். ஏன்னா திருமண வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சிரமத்துக்கு இடையில தான் ஓடிக்கிட்டு இருக்குது. குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு மாதிரி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்குதே தவிர சர்டிஃபிகேட்டுக்கு கட்டுப்பட்டெல்லாம் ஒன்றும் ஓடலை. அதனால சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சிருந்தாலும் இல்லைன்னாலும் என்ன பண்ணுனாலும் நீங்கள் கணவன் மனைவி தான், உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் தான், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இருக்க முடியாது. அதே மாதிரியே இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற ஆஃபீஸை இமீடியட்டாக நாளைக்கே கவர்மெண்ட் இழுத்து மூடிடுதுன்னு வைங்க, அவ்வளோதான், நாட்டில் இனிமேல் கண்ணாலமே நடக்காதா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணுற கல்ச்சரே நம்மகிட்ட கிடையாது, மேரேஜ் சர்டிஃபிகேட்னே ஒன்று கிடையாது. அப்போலாம் இந்த நாட்டில் கண்ணாலம்னே ஒன்று நடக்கலையா? இல்லை நாளைக்கு அந்த ஆஃபீஸே இல்லைன்னா கண்ணாலம்னே ஒன்று நடக்காமல் போயிருமா? என்ன கிறுக்குத்தனமான புரிதல் இதெல்லாம். அதே மாதிரி என் பர்த் சர்டிஃபிகேட்டை நான் கிழிச்சு போடுறேன்னு வைங்க, நான் இந்த பூமியில் பிறக்கவே இல்லைன்னு ஆயிருமா? இல்லை பர்த் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற ஆஃபீஸெல்லாம் நாளைக்கே கவர்மெண்ட் இழுத்து மூடிடுதுன்னு வைங்க, இனிமேல் இங்கே யாருமே பிறக்க மாட்டாங்களா? எங்கள் அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட்டை நான் இப்பயே கிழிச்சு போடுறேன்னு வைங்க, அவர் சாகவே இல்லைன்னு ஆயிருமா? இல்லை டெத் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற ஆஃபீஸெல்லாம் நாளைக்கு கவர்மெண்ட் இமீடியட்டாக இழுத்து மூடிடுதுன்னு வைங்க, யாருமே சாக மாட்டாங்களா? என்னங்கடா உங்க புரிதல், என்னடா இதெல்லாம் கிறுக்குத்தனா? சர்டிஃபிகேட்டுக்கும் நடக்கிற விஷயங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது?
நீங்கள் என்ன பண்ணாலும், எந்த ஆஃபீஸ் இருந்தாலும் இல்லைன்னாலும், எந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் இல்லைன்னாலும் கண்ணாலம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பிறப்புகள் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பக்கம் சாவரவும் செத்துக்கிட்டே தான் இருப்பான். ஆஃபீஸுக்கும் சர்டிஃபிகேட்டுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஜஸ்ட்டு அதை ஆத்தரைஸ் பண்ணுற சமூகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை ஆத்தரைஸ் பண்ணுற ஆஃபீஸ் அது. அந்த பேப்பருங்கிறது நமக்கு கொடுக்கப்படுற ஒரு சர்டிஃபிகேட்டு, அவ்வளவுதான். அதே தான் ஜாதியும். ஜாதி சர்டிஃபிகேட் இருந்தாலும் இல்லைன்னாலும் சமூகத்தில் ஜாதி இருந்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் மனசுக்குள்ள அழுக்கு இருக்கும்போது பேப்பரில் என்ன வெங்காயம் இருக்குதுன்னு நான் கேட்குறேன். ஜாதியின் கொடூரத்தையும் கேவலத்தையும் உணர்ந்து அவனே திருந்தினாதான் உண்டு. இல்லைன்னா சமுதாயத்தில் ஜாதியை பிராக்டிஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அத்தனை வழிகளையும் அடைச்சா மட்டும்தான் அந்த பிரச்சனை ஒழியும். பேப்பரை கிழிச்சு போட்டாலாம் ஒன்றும் தீராதரா கூமுட்டைகளா. அதே மாதிரியே இதில் இருக்கிற இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, அந்த ப்ரோக்ராம்லேயே அப்பு குட்டிக்கு ஆவுடையப்பன் தெளிவாக சிம்பிளாக புரிகிற மாதிரி ஜாதி சர்டிஃபிகேட் எதுக்காகங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை அவரே சொல்கிறாரு. அதுக்கப்புறமும் அப்புக்குட்டி ஒப்பாரி வைக்கிறாரு. அதாவது ஆவுடை என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாருங்க அப்போ அது என்னன்னா ஜாதி சான்றிதழ்ங்கிறது யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்காகவெல்லாம் கிடையாது. ஜாதி சர்டிஃபிகேட்டை வாங்கி பார்த்துட்டு, ஓ நீ இந்த சாதிக்காரனா, நீ பெஞ்சில் உட்காரக்கூடாது, போய் கீழே உட்காரு. ஓ நீ இந்த சாதிக்காரனா, நீ உட்காரவே கூடாது, ஓரமாக போய் நில்லு. நீ அந்த சாதிக்காரனா, ரைட்டு, உனக்கு உள்ளே வர்றதுக்கே அனுமதி கிடையாது, வெளியில் நின்று கிளாஸை கவனி அப்படிங்கிற மாதிரி ஸ்கூலில் யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்காகவெல்லாம் கிடையாது. ஸ்கூலில் அனைவரும் சமந்தான். எந்த சாதியால் காலங்காலமாக, எந்த சாதியின் பேரால காலங்காலமாக அவங்களுக்கெல்லாம் கல்வி உரிமை மறுக்கப்பட்டதோ, அதாவது நீ இந்த சாதிக்காரனா, நீ படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வரக்கூடாது, போய் உன் குலத்தொழிலான ஆடு மாடு மேய்க்கிற வேலையை பாரு, முடி வெட்டுற வேலையை பாரு, துணி வெளுக்கிற வேலையை பாரு, செருப்பு தைக்கிற வேலையை பாரு, இல்லை பண்ணையார்களோட பண்ணையில் போய் கொத்தடிமையாக பர்மனண்டாக இருக்க பாருன்னு விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ அந்த சாதியவே வச்சு அந்த சாதியின் பேராலேயே வாப்பா நீ தான் முதல்ல படிக்க வேண்டிய ஆளு, படிக்கிறதுல உனக்கு தான் முன்னுரிமை, முன்வரிசையிலேயே உனக்கு தான் இடம், நீ வா அப்படின்னு அவங்கள வர வச்சு அவங்கள எம்பவர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டூல் அதுதான் சாதி சர்டிஃபிகேட். அதுக்கு தான் ஜாதி சர்டிஃபிகேட் தேவைப்படுது அப்படிங்கிறத ஆவுட ரொம்ப தெளிவாகவே சொன்னார். அதுக்கப்புறமாவும் அப்புக்குட்டி அடங்காம இன்னும் நீங்கள் இதை எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசினாரு. அந்த பேச்சு தான் ரொம்ப ஆபத்தானது. ஆக்சுவலாக அப்புக்குட்டி என்ன அர்த்தத்தில் சொன்னாருங்கிறது வேற, ஆனால் இந்த வார்த்தையை பல பேர் நம்ம ஊரில் எலைட் மென்டாலிட்டி இருக்கிற கொஞ்சம் மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கிற ஏகப்பட்ட பேர் நம்ம ஊர் சோசியல் மீடியாக்களில் உட்காந்து தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் டிவி மீடியாக்கள்லேயே பல பேர் இந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாக பேருக்கு பின்னாடி ஜாதியை சொருகி இருக்கிற சினிமா பிரபலங்கள், இன்னும் சில பீத்த மூத்த அரசியல் பிரபலங்கள், இவங்க எல்லாருமே இந்த கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ஆபத்தானது.
என்னையா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பீத்த கதையை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? யார் உங்களை நசுக்குனது, ஒடுக்குனது, பிதுக்குனது, அமுக்குனது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது என்னைக்கோ யாரோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செஞ்சுட்டாங்க, அதையே இன்னும் சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அதுதான் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாச்சுல்ல, அதை வச்சு பொழைக்கிற வழியை பாருங்க. சும்மா பிதுக்குனாங்க நசுக்குனாங்கன்னெலாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு ஒரு மாதிரி எலைட் மென்டாலிட்டியில் பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் ரொம்ப ஆபத்தானது. அப்புக்குட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த துணியில தான் பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இங்கே எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைச்சிடல, கொஞ்சோண்டு மேலே வந்திருக்கிறாங்க, கொஞ்சோண்டு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதையே அவங்களால தாங்கிக்க முடியல. அதுதான் என்ன பிதுக்குனாங்க நசுக்குனாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறீங்கன்னு எகிறதெல்லாம் அந்த கொஞ்சோண்டு முன்னேற்றத்தை தாங்கிக்க முடியாததுனால வர்ற வன்மம் தான். அதுதான் ரொம்ப ஆபத்தானது. ஆக்சுவலாக இந்த ஜாதி சர்டிஃபிகேட் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் என்னன்னா, இன்னும் ஜாதி எவ்வளவு நாளைக்கு இருக்குங்கிற அந்த கேள்விக்கு உண்டான பதில தான் அதுக்கு உண்டான பதிலும் இருக்குது. ஏன்னா சமூகத்துல ஜாதி எப்போ ஒளிஞ்சு போகும்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஜாதி சர்டிபிகேட் மட்டும் நாளைக்கே இல்லாம ஆயிரணுமா? என்ன அயோக்கியத்தனம் இது? யாராவது நம்மகிட்ட சாதி சர்டிபிகேட் எப்பப்பா இல்லாம போகும்னு கேட்டா அதுக்கான பதில் என்னன்னா, சாதி எப்பப்பா சமூகத்துல இல்லாம போகும்னு நாம கேட்கிற எதிர்கேள்வியா தான் இருக்கணும். அவ்வளவுதான். ரைட். இப்போ அந்த வித்யா வீரப்பன் கதைக்கு திரும்ப வர்றேன். அதாவது அந்த அம்மா பர்ஃபார்மன்ஸ்னாலும் பர்ஃபார்மன்ஸ் அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. காளியம்மா இடத்த கபலீகரம் பண்ணியே ஆகணும்னு அந்த அம்மா அப்படி ஒரு வெறியாட்டம் ஆடுது. அதாவது அண்ணன் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்கு போனார்ல, அன்னைக்கு அண்ணனுக்காக அண்ணியாரே அழுவல, இந்த அம்மாவோட சித்தப்பனுக்காக சித்தியே அழுகல. அந்த அம்மாவே ஒரு மாதிரி குழு குழுன்னு தான் இருக்குது. ஆனா இந்த அம்மா அழுகுது பாருங்க, அப்படியே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சித்தப்பனுக்காக சித்தப்பனின் மகன்களே அழுவல, அவங்களே எங்கிருந்தான்னு யாருக்கும் தெரியல. ஆனா இந்த அம்மா அழுது தள்ளுது. இது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் எப்ப ஜெயிலுக்கு போவாரு, திண்ணை எப்ப காலியாக, கட்சியை கபலீகரம் பண்ணலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஓட்ட கண்ணிலிருந்தே ஒரு சொட்டு கண்ணீர் வரல அன்னைக்கு அண்ணன் ஸ்டேஷனுக்கு போன போது. ஆனா இந்த அம்மா கண்ணுல இருந்து காவேரி ஆறே வருதுன்னா பாத்துங்களேன், அப்படி அழுது தள்ளுது. இது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் அனுதினமும் பால் ஊட்டி சோறு ஊட்டி சிக்கன் மட்டன் எல்லாம் போட்டு வளர்க்குறாரு இல்லையா, அவருடைய ஃபாரின் பிரிட் நாய்கள், அந்த நாய்கள்கிட்ட கூட அன்னைக்கு எந்த சேஞ்சையும் பார்க்க முடியல. அது பாட்டுக்கு எப்பயும் போல மொழு மொழுன்னு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த அம்மா வித்யா வீரப்பன் ஹெவியா பர்ஃபார்ம் பண்ணுது. சித்தப்பனுக்காக சித்தியே அழுகாத போது, இன்ன பிற தம்பி தங்கச்சிகளே அழுகாத போது, அவர் வீட்டு நாயே அழுவாத போது இந்த அம்மா மட்டும் வளைச்சு வளைச்சு அழுகுதுன்னா அப்புறம் அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? இந்த அம்மா தான் அடுத்த காளியம்மாவாக போகுதுன்னு அர்த்தம். இனிமே இந்த அம்மா கிட்ட தான் நொன்னம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு அர்த்தம். ரைட்டு, எது எப்படி இருந்தாலும் இந்த அம்மா காளியம்மா மாறப்போகுதுங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ எஃபெக்டை போட்டு இவ்வளோ புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அடுத்த காளியம்மாவாக இந்த அம்மா மாறும்போது அந்த அம்மாவுக்கு பல ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்குது. அண்ணன் நேக்கா அடுத்த பிசுரா இந்த அம்மாவை கட்டம் கட்டுறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளால முடிஞ்ச சில அட்வைஸுகளை இந்த அம்மாவுக்கு சொல்லுவான். அதாவது வித்யா வீரப்பன் மேடம், நீங்க அண்ணன் கட்சியில் அடுத்த காளியம்மாவை மாறிட்டீங்கன்னா திரள் நிதியை திருடுங்க, தப்பு கிடையாது, அது மேட்டரே கிடையாது. ஆனால் அந்த காசுல தப்பி தவறி காரை வாங்கிடாதீங்க. குறிப்பாக அந்த காரை வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்குள்ள கருணாநிதியை திட்டி பாட்டு போட்டுக்கிட்டு நீங்க உங்க தொடையை தட்டிக்கிட்டு போற அந்த சேட்டையெல்லாம் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், அண்ணனுக்கு அது ஆகவே ஆகாது. அடுத்த பிசுறு நீங்க தான் இமீடியட்டாக கட்டம் கட்டிடுவாரு, தூக்கி வீசிடுவாரு. அதே மாதிரி உங்களை நொன்ன அவர் வாயாலேயே அறிமுகப்படுத்தி வைக்கும் போது கவனமாக பார்த்துக்குங்க. எதிர்த்தாப்புல இருந்து எந்த சத்தமும் வரக்கூடாது. ஒரு மாதிரி கப் சிப்புன்னு தான் இருக்கணும். கிச்சு முச்சுன்னு அந்த பக்கம் இருந்து ஏதாவது சத்தம் வந்தது, ஒரு மாதிரி விசில் அடிக்கிறது, கை தட்டுறதுன்னு உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏதாவது வரவேற்பு இருந்ததுன்னா முடிஞ்சுது. அன்னைக்கே அண்ணன் கட்டம் கட்டிடுவாரு, அடுத்த பிசுறு நீங்கள் தான். அதை மட்டும் சாக்கிரதையாக பார்த்து தவிருங்க. ஏன்டா டே, கட்சின்னு இருந்தால் கூட்டம்னு இருந்தால் 4 பேர் கைதட்ட தான்டா செய்வாங்க, அதை எப்படா தவிர்க்கிறதுங்கிறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது உங்கள் சாமர்த்தியம். நீங்கள் எந்திரிக்கும் போதோ உங்கள் பேரை நொன்னம் சொல்லும் போதோ அங்கிருந்து எந்த சத்தமும் வரக்கூடாது. அதை மட்டும் சாமர்த்தியமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. காலத்துக்கும் சித்தப்புனைக்கு மகளாவே நீங்கள் பொழப்ப ஓட்டிடலாம். பார்த்து பத்திரமா நடந்துக்குங்க. அப்புறம் அந்த கட்சியில் நீண்ட நெடுநாள் நீடிச்சு இருக்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அது ஓட்ட போகிற வழி. ஐ மீன் உங்கள் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் ஓட்ட இருக்கான் இல்லையா, அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற வழியை. அந்த வழியில் போனீங்கனாலும் நீங்கள் நெம்ப நாள் நெம்ப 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 நாள் அந்த கட்சியிலே இருக்கலாம். அதாவது அண்ணனுக்கு எதிரான வீடியோ ஆடியோ ஆதாரத்தை எல்லாம் திரட்டி உங்கள் செல்போன்லேயே வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அண்ணன் சம்பந்தப்பட்ட அந்தரங்க விஷயங்களையெல்லாம் உங்கள் செல்போன்லேயே வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். அண்ணன் அதுக்கப்புறம் எந்த ரியாக்ஷனையும் பண்ண மாட்டார். நீங்கள் என்ன சேட்டையை வேணும்னாலும் பண்ணலாம். அண்ணன் தான் உங்களுக்கு அடிமை, நீங்கள் அண்ணனுக்கு அடிமை கிடையாது. இது ஒரு வழி. இந்த வழியை யூஸ் பண்ணி தான் ரொம்ப நாளாக ஓட்ட அந்த கட்சியில் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் விஜய் தன்னோட முதல் மாநாட்டை போடுறாரு. அதை தன்னோட ஓட்ட சேனல்ல அவன் லைவாக ஒளிபரப்புறான். அத்தோட விடாம அடுத்த நாள் காலையில் ஒரு 3/4 மணி நேரம் உக்காந்துக்கிட்டு முழுசா புகழ்ந்து தள்ளுறான். சீமானத்தானங்கிறீங்களா? அதுதான் இல்லை, விஜய அப்படி புகழ்றான். அவன் சீமானையே அவ்வளோ நேரம் புகழ்ந்தெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு புகழ்ந்து தள்ளுறான். ஆனால் அது சம்பந்தமாக அவன் மேலே இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான ஒழுங்கு நடவடிக்கையும் இல்லை. இவ்வளவு ஏங்க, இப்போ போன வாரம் விஜய் கட்சி தன்னுடைய 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி, ஐ மீன் 2ஆம் ஆண்டு முடிவு விழாவா துவக்க விழாவா எதையோ ஒன்று பண்ணாங்கல்ல, அதை ஓட்ட அவன் சேனலில் லைவ் பண்ணுறான். எப்படா இன்னொரு கட்சிக்காரங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் நீ லைவ் பண்ணுறேன்னு நொன்னனும் கேட்கல, ஓட்டைக்கும் அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஓட்டை மீதான ஒழுங்கு நடவடிக்கைங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் அந்த கட்சியிலேயே இல்லை. ஏன்னா அண்ணனுக்கு உண்டான ஆதாரம்ங்கிறது இவன்கிட்ட இருக்குது.
இவன் அண்ணன் கட்டுப்பாட்டில் கிடையாது, அண்ணன் கட்டுப்பாட்டில் தான் இவன் இருக்கிறான். ஸோ நீங்கள் அந்த ரூட்டில் போனீங்கன்னாலும் காலத்துக்கு அந்த கட்சியில் நிலச்சிருக்கலாம். பார்த்துங்க, உங்களுக்கு எந்த பாதை சரியாக இருக்குதுன்னு சூஸ் பண்ணி போங்க, நல்லா இருங்க. என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.